பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு 9 நிமிடங்கள் நான் பேச விரும்புகிறேன். ஒரு குடும்பத்தில் பணமோ பதவியோ ஆஸ்தியோ மற்ற எந்த இதுமோ இருந்தாலும் இல்லாட்டாலும் பெரிய பிரச்சனை கிடையாது. சொத்து பிள்ளைகள் தான். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று எழுதப்பட்டிருக்கிறது வார்த்தை. பிள்ளைகளை சுதந்திரமாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். முதல்ல பேசினது போல ஒரு பக்தி உள்ள சந்ததியா பெறும்படிக்குத்தானே என்கிற பொறுப்புக்கு ஒரு குடும்பத்தை கணவன் மனைவியை கொடுத்தாரு. அந்த கணவனும் மனைவியும் பிள்ளைகளை பெற்ற பின்பு அந்த பிள்ளைகள் பக்தி உள்ள பிள்ளைகளாக இருக்கணும். பிள்ளைகளே, உங்களுக்கு என்ன வேணும்? பக்தி வேணும். ஒருவேளை படிப்பு வேணும்னு சொல்லலாம், பணம் வேணும்னு சொல்லலாம், நல்ல எதிர்கால கணவனோ மனைவியோ கிடைக்கணும்னு சொல்லலாம். வாழ்க்கை அது எல்லாத்த விட பக்தி தான் முக்கியம். போதும் என்கிற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இம்மைக்கும் மறுமைக்கும் எல்லாவற்றுக்கும் போதுமானது பக்தி. கிறிஸ்தவரிடத்துல இந்த பக்தி குறைவா இருக்கு. உலக மக்களிடம் இருக்கிற பக்தி கூட கிறிஸ்தவ மக்களிடத்துல பக்தி இல்லை. வேதம் சொல்லுகிறது, பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவனும் அற்று போகிறான். இன்னைக்கு பக்தி என்பதே இல்லை. பக்தியின் வேஷம் இருக்கிறது, பக்தி கிடையாது. பிள்ளைகளே, நீங்கள் ஒரு பக்தி உள்ள பிள்ளைகளா வரணும்னு தான் உங்களை குறித்து கடவுள் சித்தம் வச்சிருக்கிறார். சிறு வயது தொடங்கி கடவுள் மேலதான் நம்பிக்கை இருக்கணும்.
தாவீது ஆடுகளுக்கு பின்னாடி அலைஞ்சவனா இருந்தாலும் ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருந்தான். அந்த நம்பிக்கை தான் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லோரையும் விட அவனை ராஜாவாக மாற்றினார். அவனுடைய அண்ணன்மார்கள் அத்தனை பேரும் அந்த ராஜாவுக்கு உட்பட்டு இருக்கும்படிக்கு கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். அப்போ பக்தி தான் ஒரு மனிதனுக்கு முக்கியம். இங்க இருக்கிற திருச்சபையின் பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் சிறு வயது தொடங்கி நீங்கள் ஒரு பக்தி உள்ள பிள்ளைகளா வரணும். டெய்லி பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணாம இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு பக்தி உள்ள சந்ததியா மாறணும். வேதம் சொல்லுகிறது, இளம் வயதின் பக்தி முதிர் வயதிற்கு பலன். இன்னைக்கு நிறைய பேரு முதிர் வயதான உடனே கை வரல, கால் வரல, இடுப்பு வரல, குறுக்கு வரல, நடக்க முடியல. ஏன்? பக்தி இல்லைன்னு அர்த்தம். பக்தியின் வேஷம் இருக்கும், பக்தி இல்லை. உண்மையான பக்தி வேணும். யாருக்கு பயந்தாலும் பயப்படாட்டாலும் கடவுளுக்கு பயந்து இருக்கணும். என் சிறு வயது தொடங்கி நீரே என் நம்பிக்கைன்னு சொன்ன தாவீது மாதிரி நீங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை செழிக்கும், உங்களுக்கு எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். அதனாலதான் வாலிப வயதில் படைத்த கடவுளை நினைக்கணும்னு சொல்லியிருக்கிறார். பிள்ளைகள் வாலிப வயது வருவதற்கு முன்பதாகவே சிருஷ்டிகரை நேசிக்கணும், படைச்சவரை நேசிக்கணும். படைச்சவங்க அப்பா அம்மான்னு நினைக்கக்கூடாது, படைச்சவர் ஆண்டவர் என்று நேசிக்க வேண்டும். அப்படி நீங்க நேசிக்கும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவனும் அற்று போகிறான். இன்னைக்கு பக்தியே கிடையாது. உலக மக்கள் பிள்ளைகளை மாதிரி தான் இவங்களும் முடிய வெட்டுக்கிறாங்க. சினிமாவில் இருக்கிற அந்த பின்னணியை வாலிப பெண்கள் அப்படியே பிக்கப் பண்றாங்க. ஒரு பையனை ஒரு பொண்ணை பார்த்தா இது ஒரு பக்தி உள்ள பையன், இது ஒரு பக்தி உள்ள பொண்ணு. வரன் தேடும் பொழுது என்ன சொல்றான் தெரியுமா? ஒரு குணமான பொண்ணு, ஒரு குணமான பையன், ஒரு பக்தி உள்ள பையன், ஒரு பக்தி உள்ள பெண்ணு வேணும்னு தான் கேட்காங்க. அதுக்கப்புறம் தான் பணம், அழகு, படிப்பு, மற்றதெல்லாம்.
அதனால உங்க இருதயத்தில் எழுதுங்க, இப்ப இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இப்ப இருந்து நான் ஒரு பக்தி உள்ள சந்ததியா மாறுவேன், நான் ஒரு பக்தி உள்ள பிள்ளையா வருவேன், ஜெபம் பண்ணாம நான் தூங்க மாட்டேன், பைபிள் படிக்காம இருக்க மாட்டேன், பைபிள் படிச்சுட்டு தான் சாப்பிடுவேன். பக்தி நமக்கு அவசியம். பிள்ளைகளே, கீழ்ப்படிதல் மிக மிக அவசியம். முதியோர்களா இருக்கட்டும், தாய் தகப்பனா இருக்கட்டும், பெரியோர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், கீழ்ப்படிந்து பழகுங்க. அது உங்களுக்கு மேல்படியா மாறும். நிச்சயமா கர்த்தர் நிச்சயமா ஒரு பக்தி உள்ள பிள்ளைகளாக, ஒரு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக, கர்த்தரையே நம்புகிற பிள்ளையா இருந்தா பிள்ளைகள் நலமாயிருப்பார்கள், வளமாயிருப்பார்கள், வாழ்ந்து சுகமாயிருப்பார்கள். நிறைய பிள்ளைங்க தாய் தகப்பனுக்கு மனநோவா இருக்காங்க. என்னம்மா இப்படி இருக்கீங்க, என்னையா அப்படி இருக்கீங்க, அது ஏன் கேட்கிறீங்க, பிள்ளைகளை பெற்று தான் எனக்கு ரொம்ப வேதனை, ஏண்டா பெத்தம்னு இருக்கு, ஒன்றும் அடங்க மாட்டேங்கு, மதிக்க மாட்டேங்கு, கஞ்சி ஊத்த மாட்டேங்கு, கழட்டு கழுதல் வையுது, ஒவ்வொரு வார்த்தையும் என்னை குத்துது, நான் செத்தலாம்னு நினைக்கிறேன். பிள்ளைகளே, உங்கள் பெத்தவங்களுக்கு மனநோவா வராதீங்க. மனநோவா வரும். நீங்க படிக்காம கூட இருக்கலாம், சம்பாதிக்காம கூட இருக்கலாம், ஆனா பெத்தவங்களுக்கு மனநோவு உண்டாகும்படி நடந்து கொள்ளாம இருந்தா போதும். நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.